அனைவருக்கும் வணக்கம். சீனாவில் மக்கள் தொகை நூற்றி முப்பத்தி எட்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சமாக இருக்கிறது. அங்கு பொருளாதார நிலையிலும் இந்தியாவை விட சீனா வலிமையாக இருக்கிறது. கல்வி மற்றும் தொழில்நுட்பம், வணிகம், விண்வெளி என அனைத்து துறைகளிலும் முன்னிலையில் இருந்து வருகிறது. இந்தியாவில் மக்கள் தொகை நூற்றி முப்பத்தி இரண்டு கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சமாக இருக்கிறது. மேலும் பொருளாதாரத்திலும் இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது. கல்வி, தொழில்நுட்பம், வணிகம், விண்வெளி என அனைத்து துறைகளிலும் வளர்ந்த நாடுகளுடன் போட்டி போடும் வகையில் இருக்கிறது. இந்தியாவில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருந்தாலும் இங்கு வசிப்போர் அதிகமாக செல்போன், அலைபேசி உள்ளிட்டவற்றை நீண்ட நேரம் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் இந்தியாவில் பன்னாட்டு செல்போன், தொலைபேசி நிறுவனங்களும் குறிவைத்து நுழைந்து விடுகின்றனர். இந்தியாவில் நூற்றி இருபது கோடி செல்போன்கள் உள்ளன. கடந்த ஆண்டில் மட்டும் இந்தியர்கள் ஆயிரத்தி இருநூறு கோடி முறை செல்போன் செயலிகளை பதிவிறக்கம் செய்துள்ளனர். இந்தியாவில் ஐம்பத்தி ஆறு கோடி பேர் இணையத்தை பயன்படுத்துகின்றனர். இணையதள சேவை பயன்படுத்துவது தொடர்பாக நிதி ஆயோக் அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி அமிதாப் காந்த் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதாவது சீனர்கள் ஒரு மாதத்திற்கு சரியாக ஐந்து புள்ளி ஐந்து ஜிபி டேட்டாவை பயன்படுத்துகின்றனராம். ஆனால் இந்தியர்களோ எட்டு புள்ளி மூன்று ஜிபி டேட்டாவை பயன்படுத்தி வருகிறார்களாம். இதனால் சீனாவை பின்னுக்கு தள்ளி டிஜிட்டல் நுகர்வோராக இந்தியர்கள் மிகப்பெரிய மற்றும் வேகமான வளர்ச்சி அடைந்துள்ளனர் என நிதி ஆயோக் அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி அமிதாப் காந்த் குறிப்பிட்டுள்ளார். நன்றி.